டிசம்பர் பதினாலாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஒன்பதரை ஒஸ்லோல இருந்து ஆறரை முக்காலுக்கு வெளிக்கிட்டது. சரியாக எட்டு இருபத்தி அஞ்சுக்கு வந்து லேண்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே வந்து ட்ரெயின் எடுத்து நான் ட்ரெயின் வந்து இதுலேருந்து சரியாக பத்து நிமிஷம், ஏர்போர்ட்லேருந்து புருசல்ஸ் சென்டர் வந்து சரியாக பத்து நிமிஷம், பத்து பதினோரு யூரோ டிக்கெட்டு. இந்த ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கிறதால என்ன ஒரு நன்மைன்னு சொல்லி சொன்னால், இந்த டெலிஃபோன் எல்லாம் சிம் எல்லாம் மாற்ற தேவையில்லை. இன்டர்நெட் அங்கே வேலை செய்கிற நோர்வேல இருக்கிற அதே இன்டர்நெட்டை இங்கே பாவிக்கலாம். புதுசாக இன்டர்நெட்டு கார்டு சி சிம் கார்டுகள் வாங்க தேவையில்லை. அது ஒரு ப்ளஸ் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள பயணம் செய்கிறதுக்கு. இதுதான் புருசல் சென்ட்ரல், அதாவது வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் பின்னுக்கு இருக்குது. இதில் இருந்து ஏர்போர்ட்லேருந்து வந்து இதில் இறங்கி இதில் இருந்து ஒரு எழுநூறு மீட்டரில் தான் நான் ஹோ ஹாஸ்டல் வந்து புக் பண்ணினான். நடந்தே போகலாம். அங்கே தான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.